கம்பு சோறும் கிழங்கா மீன் குழம்பும் இன்றைக்கி எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எழுநூறு கிராம் கிழங்கா மீன், அப்புறம் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகா மசாலா, குழம்பு மசாலான்னு சொல்லுவாங்க. உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் இருபது கிராம் புளி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சு ஊற வைங்க. புளி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஆறு சின்ன வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அப்புறம் ஒரு தக்காளி. ஆக்சுவலாக நான் ஷோக்காக ஒரு தக்காளி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஒரு தக்காளியில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் அரைச்சிட்டு நல்லா ஒரு சாந்து எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஒரு நூறு நூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. நூறு எம்எல் ஓகே தான் நினைக்கிறேன், போதும். நூறு எம்எல் போதும். கொஞ்சோண்டு வெந்தயம் முக்கால் ஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சோ ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு நறுக்குன சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ந பொடி பொடியாக நறுக்குன ஆறு பல்லு பூண்டு நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் ரெண்டு கீறின பச்சை மிளகா, அப்புறம் ஊற வச்சிருந்த புளி தண்ணியை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புனா புளி தண்ணி இருக்கணும், அப்போ தான் அது டேஸ்டியாக இருக்கும். அந்த புளிப்புலாம் கொஞ்சம் இருக்கும் நமக்கு. நிறைய ஊரில் புளி குழம்பு மாதிரி வைப்பாங்க மீன் குழம்பை. ஸோ நம்ம இந்த ஸ்டைலில் வைக்கிறோம், அவ்வளோதான். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வழக்கம் போல் ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா, அப்புறம் அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுனா ஒரு அரை ஸ்பூன் இன்னும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலைக்காய் தான் கடைசியாக தான் ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், ஒரு மணமாக இருக்கும். தண்ணி கொஞ்சம், ஏன்னா இருக்க ஆளுங்களை பொறுத்து நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவேன், ஸோ நான் தண்ணியாக நான் ஊற்றிருக்கேன் நிறையா. நல்லா கொதி வந்திருக்குது. இப்போ இப்போ வந்து நல்லா ஊற வச்ச மீன் எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கிழங்கா மீன் சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் கிழங்கா மீன் வச்சதில்லை குழம்பு. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரில. ட்ரை பண்ணி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே மூடி வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மூடி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிழங்கா மீன் குழம்பு ரெடி. கம்பு சோறும் கிழங்கா மீன் குழம்பும் இன்றைக்கி ஒரு புடி. அவ்வளோதாங்க, கிழங்கா மீன் ரெடி. போட்டு சாப்பிட்டு பார்த்துருவோமா? கர்த்தரே, நான் வச்ச குழம்புலேருந்து சாப்பாட்டுலேருந்து என்னை வந்து காப்பாற்றுங்க கர்த்தரே. அப்படியோ சாப்பிட்டு பார்க்க போகிறேன், எப்படி இருக்குன்னு தெரில. ம் நல்லா தான் இருக்குது. கம்பு சோறுக்கும் கிழங்கா மீனுக்கு சத்தியமாக நல்லா தான் இருக்குது. சரியான காம்பினேஷன். எப்பவுமே மீன் குழம்புக்கு வந்து களி தான் கரெக்டாக இருக்கும். பட் இது நல்லா டேஸ்டியாகவே இருக்குது. நீங்கள் யாராவது இதுமாதிரி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு. பட் நிஜமாவே நல்லாயிருக்கு, நான் வீடியோக்காக சொல்லலை.